நெல் விளைவித்துக் கொடுத்தால் அதை பாதுகாக்க முடியாத திருட்டு திராவிட அரசு தெருவில் போட்டு அதை முளைக்க வைக்கிறது என குற்றம் சாட்டியுள்ள சீமான், உழைப்புக்கு மரியாதை கொடுக்காமல் நெல்லை தெருவில் போட்டது போல் ஒரு நாள் திமுகவையும் தெருவில் போட வேண்டும் எனும் உறுதியை ஏற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை, மானுட உயிர் தேவை, அடிப்படை தேவையான உணவுப் பொருள் நெல், அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கில் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உலக உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். வாக்கு செலுத்துகிறது ஒரு வரிசையில் நின்று தெருவில் நின்று வாக்கு செலுத்துகிறீர்களே, அப்படி நெல் மூட்டைகள் தெருவில் கிடந்து மழையில் நனைந்து முளைத்ததை ஒரு தடவை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.